அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, Gaza இஸ்ரேல் மோதலில் 75 நாட்கள் நிறைவுற்று இன்று 76வது நாளாகும். இந்த 76வது நாளை எட்டி இருக்கக்கூடிய நிலையில 75ஆம் நாளின் நிகழ்வுகள் பற்றி நாம் அறிந்து கொள்வது அவசியமாகும். வழக்கம் போல இஸ்ரேல் தன்னுடைய வான்வெளி தாக்குதலை தொடர்கிறது. இந்த 75ஆம் நாளிலும் பல்வேறு இடங்களிலே நடத்தப்பட்ட வான்வெளி தாக்குதலின் போது 46க்கும் அதிகமான மக்கள் ஷஹீதாகியிருக்கிறார்கள். அது மாதிரி 110க்கும் அதிகமானவோர் இந்த ஒரு நாளில் மட்டும் காயமடைந்திருக்கிறார்கள். பல்வேறு இன்னல்களுக்கு அந்த மக்கள் தொடர்ந்து உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். பல இடங்களில் தொடர்ந்து சண்டைகள், தீவிர சண்டைகள் நடைபெற்று வருகிறது. அந்த Gaza போரின் சண்டைகள், அந்த தரைப்படை மோதலில் சண்டைகள் நடைபெற்று வரக்கூடிய இடங்கள்ல இஸ்ரேல் பெரிய இழப்புகளை சந்தித்திருப்பதை அந்த இஸ்ரேலே பல்வேறு நிலைகளிலே ஒத்துக்கொண்டிருக்கிறது. Gaza விலே அப்பாவி மக்கள் முஸ்லீம்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அப்பாவி மக்களுடைய வீடுகள் இடிக்கப்படுகிறது. இந்த ஒரு இன அழிப்பு அங்கே நடைபெறுகிறது. இந்த விதத்தில அந்த மனிதர்கள் கொல்லப்படுவதும் காயப்படுத்தப்படுவதும் வீடுகள் இடிக்கப்படுவதும் மிகுந்த துக்கத்தை தரும் செய்திகளாக இருந்தாலும், இந்த பாசிச படைகளை தொடர்ந்து நேருக்கு நேர் எதிர்கொள்ளும் பகுதிகளிலே இந்த Palestine போராளிகள் அந்த பாசிச படைகளை தொடர்ந்து வீழ்த்தி வருகின்றனர் என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தியாக இருக்கிறது. அந்த எல்லையில்லா நாடு, எல்லையில்லா மருத்துவ அமைப்பு என்று ஒரு மருத்துவ அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்புக்கு வந்து இந்த நாட்டில் தான் செய்வோம், அந்த நாட்டில் தான் செய்வாங்க இல்லாம எல்லா நாடுகளுக்கும் போய் மருத்துவ சேவைகளை செய்யக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில Gaza வில பாதுகாப்பான இடங்கள் எதுவும் இல்லை, உடனடியாக போர் நிறுத்தம் அங்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறது. அது மாதிரி அந்த Gaza வில் இஸ்ரேல் சர்வதேச விதிகளை மீறுகிறது, சர்வதேச சட்டங்களை காலில் போட்டு மிதிக்கிறது என்ற விஷயத்தையும் சொல்லி இருக்கிறது. இந்த 75வது நாள் மோதல் சம்பந்தமான பல விஷயங்களை சொல்வதற்கு முன்னால இந்த போராளி அமைப்புகள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்புகள் ஏராளம் வந்திருக்கிறது. இந்த 75வது நாளிலேயும் அந்த கஸ்ஸாம் படையணி வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி குறிப்புல ஏராளமான செய்திகளை சொல்லி இருக்கிறது. அவற்றில் சில செய்திகளை நான் உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். கஸ்ஸாம் படையணியினுடைய செய்தி குறிப்பில் வடக்கு கான் யூனிஸில் நாங்கள் அந்த எதிரணியின் மீது, அந்த பாசிச படையின் மீது நடத்திய தாக்குதலில் 2 டேங்குகளை அழித்தோம். அது மாதிரி ஒரு வாகனத்தை, இந்த இராணுவ வாகனத்தை அழித்திருக்கிறோம் என்று ஒரு செய்தி குறிப்பு கஸ்ஸாம் படையணியிடமிருந்து வந்திருக்கிறது. அது மாதிரி அதே கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கக்கூடிய மற்றொரு செய்தி குறிப்பில ஜபாலியாவில 3 மெர்குவா டேங்குகளை நாங்கள் அழித்திருக்கிறோம் இந்த ஒரு நாள்ல மட்டும். அது மாதிரி சபுரா தல்ஹவா என்ற 2 பகுதிகளில் நகரங்கள்ல தொடர்ந்து கடும் சண்டை நடந்து வருகிறது. அதுல 8 இராணுவ வாகனங்களை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்று ஒரு கஸ்ஸாமுடைய செய்தி குறிப்பு வந்திருக்கிறது. அது மாதிரி கிழக்கு காசாவில் ஹையுத் பரச் என்ற இடத்துல ஒரு வீட்டில ஒளிந்திருந்த பதுங்கியிருந்த இஸ்ரேலிய படை வீரர்கள் 12 பேரை அந்த வீட்டின் மீது ஒரு 2 ஏவுகணைகளை ஏவி அழித்திருக்கிறோம் என்ற ஒரு செய்தி குறிப்பையும் கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி மத்திய காசாவில் மிக்ராக்கா என்ற ஒரு இடத்துல 11 இராணுவ வீரர்கள் மீது அந்த ஹாவன் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தி அவர்களை அழித்திருக்கிறோம் என்ற செய்தியும் கஸ்ஸாமுடைய தரப்பிலிருந்து வந்திருக்கிறது. அது மாதிரி ஹான் யூனுஸ்ல ஒரு அந்த சுரங்கத்தினுடைய நுழைவாயிலில் நுழைந்த இஸ்ரேலிய படைகளை அந்த சுரங்கத்தின் வாசலை வெடிவைத்து தகர்த்ததின் மூலமாக அதில் நுழைந்த வீரர்கள் அனைவர்களையும் வீழ்த்தி இருக்கிறோம் என்றும் ஒரு கஸ்ஸாமுடைய செய்தி வந்திருக்கிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லாவும் இன்று ஏராளமான செய்தி குறிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்புகள்ல பல முக்கியமான இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த பல்வேறு இடங்களை நாங்கள் தாக்கி அழித்திருக்கிறோம் என்ற செய்தியை ஹிஸ்புல்லா லெபனானிலிருந்து வெளியிட்டிருக்கிறது. அது குறிப்பாக சொல்வதென்றால் இஸ்ரேலின் அபாத் இராணுவ தளத்தை நாங்கள் குறிவைத்து தாக்கி அது சேதமடைந்ததையும் அதில் பலர்கள் காயமடைந்ததையும் அதில் பலர்கள் உயிரிழந்ததையும் நாங்கள் உறுதி செய்து கொண்டோம் என்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அதே ஹிஸ்புல்லாவினுடைய இன்னொரு செய்தியில ராகிப் தளத்தில், ராகிப் என்ற அந்த இஸ்ரேலுடைய இராணுவ தளத்தை நாங்கள் தாக்கி அழித்திருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறது. அது மாதிரி அந்த ஒரு பீரங்கி படைத்தளம் எங்கன்னாக்கா ஹர்பத் மாயிர் என்ற இடத்துல அந்த ஒரு பீரங்கி தளத்தையும் நாங்கள் தாக்கி அழித்திருக்கிறோம் என்று அந்த கஸ்ஸாமுடைய ஒரு செய்தி குறிப்பு, கஸ்ஸாம் இல்ல ஹிஸ்புல்லாவுடைய ஒரு செய்தி குறிப்பு சொல்கிறது. அதே மாதிரி பர்கத் ரீஷோ என்ற இடத்துல திரண்டிருந்த ஒரு இராணுவ குழுவை நாங்கள் ஏவுகணை மூலமாக தாக்கி அழித்தோம் என்ற ஒரு செய்தியையும் ஹிஸ்புல்லாவினுடைய செய்தி குறிப்பு சொல்கிறது. அது மாதிரி சராயல் குதுஸ் என்ற அந்த போராளி அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்புல ஷுஜாயியாவில் ஒரு இராணுவ குழுவை நாங்கள், அதாவது இராணுவ குழுவை தாக்கி அழித்திருக்கிறோம் என்ற செய்தியை இது சராயல் குதுஸ் என்ற அந்த போராளி குழு வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஐனு சாலிஸ் என்ற இடத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவ தளத்தை அழித்திருக்கிறோம் என்ற ஒரு செய்தியையும் சராயல் குதுஸ் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி தான் தூம் ஏவுகணைகளை பயன்படுத்தி மிகுராக்காங்கிறது இது மத்திய காசாவில் இருக்குது, அங்க ஒரு இராணுவ குழுவை அழித்திருக்கிறோம் என்ற செய்தியையும் யாரு இந்த சராயல் குதுஸ் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி கத்தாயிபு ஷுஹதான் ஒரு கத்தாயிபு ஷுஹதான் ஷஹீதுகளின் படை என்ற பெயர்ல ஒரு படை இருக்கிறது. அந்த படை வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் வடக்கு காசாவில் ஜபாலியா முகாமுக்கு அருகில் சில இராணுவ வாகனங்களை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்று அந்த கதீபத்து ஷுஹதா என்ற படை அணி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் சொல்லி இருக்கிறது. அதே மாதிரி அபு அலி முஸ்தபா என்ற ஒரு படையணி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் ஜிஆர்பி ஏவுகணைகளை கொண்டு நாங்கள் ஷுஜாயியாவில் பல வீரர்களை அழித்திருக்கிறோம் என்ற செய்தி குறிப்பு வந்திருக்கிறது. இப்படி இன்னும் பல ஏராளமான செய்தி குறிப்புகள் இருக்கிறது. இது ஒவ்வொரு படையணியும் வெளியிட்ட செய்தி குறிப்பு. அந்த அவைகளை சிலதை தான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன், இன்னும் பலது இருக்கிறது. இப்போ இந்த இவ்வளவு படையணிகள் இருந்தாலும் கூட இவர்கள் ஒருங்கிணைந்து செயல்படுகிறார்கள். இவர்கள் ஒருங்கிணைந்து அந்த ஆபரேஷனை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஜிஹாதே இஸ்லாமியினுடைய பொதுச் செயலாளர் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில இந்த விஷயத்தை தெளிவாக சொல்றாரு. இப்போ அந்த கைதிகள் பரிமாற்றத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த 1க்கு 10, 1க்கு 20, 1க்கு 30 அப்படிங்கிறதெல்லாம் கைதிகள் பரிமாற்றம் கிடையாது. அங்க எல்லா போராளி குழுக்களும் கஸ்ஸாமுடைய ஹமாஸினுடைய தலைமையில இணைந்து ஒரு தீர்மானமான முடிவு எடுத்திருக்கிறோம். என்ன முடிவு எடுத்திருக்கிறோம்னாக்கா, இன்னும் கைதி பரிமாற்றம் என்பது போருக்கு பிறகுதான் இருக்கும், போர் நின்ற பிறகுதான். அதே சமயத்துல அந்த பரிமாற்றம் எப்படி இருக்கும்னாக்கா, நான் 10 விட்டா நீ 1 விடுவேன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீ பிடிச்சிருக்கக்கூடிய எல்லாரையும் நீ விட்டுரு, நாங்க பிடிச்சிருக்கக்கூடிய எல்லாரையும் நாங்க விட்டுடுறோம். எந்த அடிப்படையில தான் இந்த கைதிகளுடைய பரிமாற்றம் இருக்கும் என்று ஜிஹாதே இஸ்லாமியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு செய்தி குறிப்பை சொல்லி இருக்கிறாரு. இப்படி இன்னும் பல செய்திகள் இந்த நாளிலேயே இருக்கிறது. அதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுகளை உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரியவர்களே, இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அதை அறிமுகப்படுத்துங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.